ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாப்னியன் மீ சீரீஸ் டோமணி லோசிங் ஹீரோயின் சீசன் ஒன் எபிசோட் டென்ன தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம் நான் சொல்கிற அதே டேலாக் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கூட ட்ரை பண்ணுங்க நானும் பெஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன் சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போலாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகனே டோமனி லோசிங் ஹீரோயின் சீசன் ஒன் எபிசோட் டென் இப்போ பெஸ்டிவல் டே அன்னைக்கு சீக்கா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கும் போது பிக்கப் பண்றதுக்காக வந்திருக்கா அவளோட ரேடியோல பாய்ஸ் ரேடியோலவு சீரிஸ் ஓடிட்டு இருக்கு வால்யூம கம்மி பண்ணுங்க அப்படின்னு சீக்கா சொல்ற கவுன்சில் போட்டிருக்கா எது பேசினாலும் சீக்கிய அவளை போர்ஸ் பண்ணிட்டு இருக்கா சரி பண்றேன் மியாவ் அப்படின்னு வா சொல்றா உனக்கு என்ன ஹெல்ப் அப்படின்னு வா நம்ம ஹீரோட்ட கேட்போம் எக்ஸிபிஷன் பிக்சர் நம்ம ஹீரோ காமிக்கிறான் அஃபீஷியா ரிசீவ் பண்ணிட்டேன்னு சொல்லுவோம் மீ அவ மறந்துட்டேன் அதையும் சேர்த்து சொல்லுன்னு சீக்கியா சொல்றா என்ன சீக்கா நீ சீக்கிரம் வந்துட்டு நம்ம ஹீரோ கேட்கிறேன் கோட்டா என்ன பிக்கப் பண்ணி டிராப் பண்ணிட்டாங்க எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணதுக்கு தேங்க்ஸ் நோக்கி மிஸோ அப்படின்னு பாச சொல்லவும் நான் ஒன்னும் இதை தனியா பண்ணல எல்லாருமே சேர்ந்து தான் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றேன் பட் ஒன்னால தானே இது பாசிபிள் ஆச்சு என்ன கொஞ்சம் பாராட்டப்பட அப்படின்னு சொல்லி சீக்கா கேட்கவும் சரி சரி தாராளமா என்ன பாராட்டு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான் எனக்கு மதியா ஃப்ரீ டைம் இருக்கும் போது அவ ஹெல்ப் பண்ண வரான்னு சொல்லியிருக்கா நம்ம ஹீரோ சொல்றான் நம்ம சீனியர்ஸ்க்கும் அசம்பிளி இருக்கா அவங்க வர வரமாட்டாங்கன்னு சீக்கா சொல்றான் சுபாக்கி ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல இருந்து பேசுறேன் நிறைய பப்ளிக்கும் நம்மளோட ஃபெஸ்டிவல்க்கு வருவாங்க ஸோ நம்ம ஸ்கூல் பேரை கெடுத்துறாம ஒருத்தமையா நடந்துக்கோங்க ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிட்டோம் அப்படின்னு ஸ்டூடண்ட் கவுன்சில் இருந்து அனௌன்ஸ் பண்றாங்க சின்ன பசங்களுக்கு இவங்க கிவாவேவா அந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க ஒர்க் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி சேர் உமனா இருக்கக்கூடிய ஹிபாரி வந்து பார்க்கற ஸ்டூடண்ட் கவுன்சில் இருந்து இது இன்ஸ்பெக்ஷனா நம்ம ஹீரோ கேட்கவும் நீ இதை எப்படி வேணா எடுத்துக்கலாம் பட் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ மூணு தடவை ஒரு கிளப் டெம்பரவரியா டிசால்வ் ஆச்சுன்னா அந்த கிளப்பையே மொத்தமா இழுத்து மூடிடுவாங்க இப்போ உங்க கிளப்புக்கு டேஞ்சர்னு நான் சொல்ல வரல பட் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு பா சொல்ற ஒரு முக்கியமான பிரச்சனை மியா ஆமா நீங்க என்ன பண்ற மியா அப்படின்னு டியரா கேட்கவும் நீ தான் லிட்ரேச்சர் கிளப்புக்கு வந்திருக்க நம்ம ஹீரோ சொல்றான் நீங்க இப்ப உங்க காஸ்டியூம் போடுவீங்கன்னு டியரா கேட்க கேட்கவும் நான் அதை போடுறதாவே ஐடியால இல்லைன்னு சாருமான்னு சொல்லியிருந்தா ஒரு வழியா அவ போயிட்டாலு பார்த்தா ஷீக்கியா இவங்க பின்னாடிதான் நின்று இருக்கா நான் உன்னை கடிச்சிட்ட நீ இப்ப ஒரு வேம்பையர் தான் சொல்லுவோம் அப்ப இனி நம்ம ஒன்னு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு காரணம் சாஸ் கேட்போம் பிளேல நடிச்சிட்டு இருக்காங்க ஏன்னா டீச்சர்ஸ் வந்து உன்ட்ட எதுவும் பிரச்சனை பண்ணாங்களா நம்ம ஹீரோ கேட்கவும் நோக்கி மீஸ் இந்த ஸ்வீட்ஸ் நீயா செஞ்சதுன்னு கேட்கவும் இல்ல என் தங்கச்சி நம்ம ஹீரோ சொன்னா உனக்கு அண்ணன் எதுவும் இருக்கான்னு கேட்கவும் இல்ல இல்ல அப்படியா ரிலேஷன்ல கல்யாண வயசுல ஆள் இருந்தா சொல்றான் நம்ம ஹீரோ சொல்றான் உனமே அவளுக்கு பிடிச்ச ஒருத்தனை பார்த்தா நானும் அவனை பாக்கணுமே அப்படின்னு அந்த நர்ஸ் சொல்றாங்க உனக்கு உனக்கு அவனை காமிக்கவே மாட்டேன் அப்படின்னு அந்த டீச்சர் பேசி இருக்காங்க மதியம் சொன்ன மாதிரியா ஆனா இவங்க கிளப்புக்கு வரேன் ட்ரெஸ் எல்லாம் சாக்லேட்டா இருக்கான்னு கேட்கவும் அதை சின்ன பசங்க ஆக்கிட்டாங்கப்பா நான் சமாளிக்கிறா சரி நான் அந்த எக்ஸிபிஷன் பாத்துக்கிறேன் நீங்க போய் சுத்தி பாத்துருவாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறா ரெண்டு பேரும் கிளப் ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கலாம்னு பார்க்காதீங்க ஒழுங்கா போய் பெஸ்டிவலா சுத்தி பார்க்கணும் சரியா பையன் பொண்ணா சுத்தி பாக்க போறீங்க டேட் மாதிரி என்ஜாய் பண்ணுங்கப்பா நான் வா சொல்றா அப்படி இவங்க ரெண்டு பேருமே இன்ட்ரோவர்ட்ஸ்ங்கிறதுனால ஓரமா ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க ஆர்டிகல் ரிப்போர்ட்ஸ் என் கிளாஸ் ரூம்ல இருக்கிற சில பேரும் படிச்சிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி சீக்கா சொல்றா சரி அடுத்து சாப்பிட்டேன் எங்க போலாம் நம்ம ஹீரோ கேக்குறேன் எங்க வேணா தான் சீக்கா சொல்றா எங்களை பார்த்தா

மறக்க மாட்டான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான் நம்ம ஹீரோ கிளாஸ்ஓடドラマ நடந்துட்டு இருக்கு பிரின்্সেஸா நான் இறக்காதீங்கன்னு சொல்லுவோம் கோஸ்ட் எப்படிடா இறந்து போகும் என்ன கான்செப்ட் நம்ம ஹீரோ யோசிக்கிறான் நம்ம ஹீரோவோட தங்கச்சி அவனுக்கே தெரியாம அவனை சுத்தி சுத்தி போட்டோ எடுத்துட்டு இருக்க அப்படியே ஃபெஸ்டிவலா எல்லாரும் என்ஜாய் பண்ணி நார்மலா பை கேட் இருக்க லிட்டரேச்சர் கிளப் மெம்பர்ஸ் எல்லாருமே பை எக்ஸிபிஷன்ல தான் இருக்காங்க வான் கிளாஸ்ドラマலாம் எப்படி போதன்னு கேட்கவும் கோஸ்ட் எல்லாம் சாவுற மாதிரி மொக்க கான்செப்ட் ஆச்சு நம்ம ஹீரோ சொல்றான் சின்ன பசங்களுக்கு அங்க இருக்கிற கதையை கோட் एक्सप्लेन பண்ணிட்டு இருக்க ஜேகா எல்லாத்தியே சோப்ரா பண்ணிருக்காலன்னு சொல்லவும் ஆமா அவளோட பெஸ்ட்டே கொடுத்து இருக்கா நம்ம ஹீரோ சொல்றான் லிட்டரேச்சர் கிளப்

அப்படின்னு கோட்டோ சொல்லவும் பட் நான் அவளுக்கு ஹெல்ப் பண்றது சீக்காக்கு விருப்பம் இல்லை நினைக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான் நீங்க ரெண்டு பேரும் சீக்காவ பெட்டரா ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு நம்ம ஹீரோ சொல்லவும் ஆமா நீயும் நானும் இங்க இருக்கோம்னா ஷின்டராவும் சீக்காவும் தனியாக அங்கே இருப்பாங்கல்ல அப்படின்னு கோட்டோ வந்து லைட்டாக சோகமாகவும் இந்த சாக்லேட் வேணுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான் ஆக்சுவலி நான் ஒரு மோசமான பொண்ணு சிக்கா ஷின்டராவை லவ் பண்றான் முன்னாடி எனக்கு தெரியும் பட் ஆனால் அவள் அவர் பயந்தாங்குழை ப்ரொப்போஸ் பண்ண மாட்டான்னு நினச்சேன் நான் அவளை குறைச்ச இடம் போட்டுட்டேன் பட் அவள் கேம்பில் ப்ரோப்போஸ் பண்ணனால தான் ஷின்டரோக்கும் எனக்கு உள்ள மிஸ் அண்ட் ஸ்டாண்டிங் ஆகி நாங்கள் இப்போ ஒன்றா இருக்கிறோம் அப்படின்னு கோட்டோ சொல்லுவோம் அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தனியாக பேசிட்டோம்னு விட்டுட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறேன் இப்போ ஷின்டரோ கிளம்புன அப்புறம் நம்ம ஹீரோ போயிட்டு சேக்காவை பார்க்குறேன் பிரசிடென்ட் கிட்ட மனசு விட்டு பேசினியும் நம்ம ஹீரோ கேட்கவும் நான் என்னோட தேங்க்ஸ் அவருக்கு சொன்னவா சொல்லவும் நானும் ஆக்சுவலி சொல்லியிருக்கணும்ல நம்ம ஹீரோ கேட்டேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கிளப்புக்கே வர ஆரம்பிச்சு அது போல் நான் அவனை கூட்டிட்டு வர போய் தான் நீ எதுக்கு அவருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சீக்கா கேட்குறேன் அண்ட் பிரசிடென்ட்டுமே எனக்கு தேங்க்ஸ் சொன்னாரு ஏன்னா கிளப்ல என்னாலையும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்குன்னு அவர் மேல இருக்கிற என்னோட ஃபீலிங்ஸ் இப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிட்டே வருது அப்படின்னு நான் நினைச்சேன் ஆனா அப்படின்னு வா யோசிக்கவும் பட் பண்ணக்கூடிய இதுதான் பெஸ்ட்னு நினைக்கிறேன் டைம் ஹீல்ஸ் எவ்ரி திங் சொல்லுவாங்க பட் அது உண்மை கிடையாது தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம் செக்டே ஆகாத உனக்கு அதோட வழி எங்க தெரிய போகுது அப்படின்னு சொல்லி அவ கேட்டுட்டு என் மனசுல இருந்த விஷயங்களை நான் இன்னைக்கு அவர்கிட்ட கேட்டுட்டேன் அப்படின்னு சீக்கா சொல்லுவோம் திரும்ப ப்ரப்போஸ் பண்ணிட்டியா நம்ம ஹீரோ கேட்டா கண்டிப்பா இல்ல அவருக்கு என்ன பிடிக்குமான்னு கேட்டேன் ஒரு வேலை கோட்டோ இல்லைன்னா எனக்கு சான்ஸ் இருந்திருக்குமான்னு கேட்டேன்னு சொல்லுவோம் அவர் என்ன பதில் சொன்னாரு நம்ம ஹீரோ கேட்கறேன் அவர் தான் கைண்டானவர் அஜய் சோ என் மனசு அவர் காயப்படுத்தல நாங்க மூணு பேரும் ஒத்துமையா இருந்தோம் கேம்ப்ல நான் அப்படி பண்ணதுனாலதான் எல்லாரும் பிரிஞ்சுட்டோம்ல பழையபடி எங்களால திரும்ப போக முடியாதுன்னு எனக்கு தெரியும் பட் எனக்கு சந்தோஷம் சந்தோஷம்தான் நான் அவரை லவ் பண்ணதில் அப்படின்னு சொல்லி சீக்கா சொல்கிறா இந்த இடத்துலையும் இந்த எபிசோட் முடியுது ஆக்சுவலி சீக்கா வந்து இப்போ தான் ஃபஸ்ட் இயர் அண்ட் நம்ம ஹீரோ செகண்ட் இயரில் இருக்கிறான் பிரசிடென்ட் ஷின்டரோ கியோட்டோலாம் வந்து தேர்ட் இயர் படிக்கிறாங்க ஸோ சீக்கிரமே ஸ்கூலை விட்டு போக போகிறாங்க லிட்ரேச்சர் கிளப்ல இருந்து சீனியர்ஸ் போகிறாங்கிறதுனால அடுத்த பிரசிடென்ட்டாக கவா அவங்க நாமினேட் பண்ணியிருக்காங்க நெக்ஸ்ட் எபிசோடு தான் வேற லெவலில் போகும் மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் யூ ஃபார் வாட்சிங் பை கைஸ் நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்